வணக்கம். வாரிசு சான்றிதழ் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சில தகவல்கள், அதை எப்படி நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறதையும், எந்த சூழ்நிலையில் அது நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஒருவர் இறந்த பின்னாடி அவரின் சொத்துக்களை பிரச்சனை இல்லாமல் வாரிசுகள் பகிர்ந்து கொள்வதற்கு வாரிசு சான்றிதழ் அவசியம். ஒருவர் அல்லது ஒரு குடும்பத் தலைவர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவரின் சொத்துக்களையோ அல்லது பணத்தையோ பெறுவதற்கு இறந்தவரின் வாரிசு தான் தான் அப்படிங்கிற சான்றிதழ் பெற வேண்டும். இந்த சான்றிதழை வட்டாட்சியர் ஆட்சி அலுவலகம் மூலமாகவே பெற முடியும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஆண் இறந்துட்டாங்க, அவருடைய தா அப்படின்னா அவருடைய தாய், மனைவி, திருமணம் ஆன ஆகாத மகன், மகள்கள் வாரிசுகள் ஆகிறாங்க. திருமணம் ஆகாத மகன் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் தாய் மட்டுமே வாரிசு ஆவார். வாரிசு சான்றிதழ் எப்போ அவசியமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிதி நிறுவனங்களில் அல்லது வங்கிகளில் உள்ள சேமிப்பு அல்லது வைப்பு தொகையை பெறுவதற்கும், கருணை அடிப்படையில் இறந்தவர் சார்பாக வேலை வாய்ப்பு பெறவும்னு பல விதங்களில் பயன்படுது. இறந்தவருடைய சொத்துக்களை விற்பதற்கோ அடமானம் வைப்பதற்கோ வாரிசு உரிமையை காண்பிக்கிறதுக்கு வாரிசு சான்றிதழ் தேவைப்படும். பொதுத்துறை நிறுவனங்களில் அல்லது அரசு பணிகளில் பணிபுரிந்து இறந்தவர்களின் குடும்ப ஓய்வூதியம் மற்றும் பணிப்பலன்கள் பெறுவதற்கும் பட்டா போன்ற வருவாய் ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்யறதுக்கும் வாரிசு சான்றிதழ் அவசியம். இதை எங்கே விண்ண விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு சான்றிதழ் விண்ணப்ப படிவம் வட்டாட்சியர் அலுவலகங்களில் கிடைக்கும். வாரிசு சான்று சான்றிதழ் கோரும் விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு இறந்தவரோட இறப்புச் சான்றிதழ், வாரிசுகள் யார் யார், அவர்களின் இருப்பிடச் சான்று ஆகியவற்றை இணைத்து விண்ணப்பிக்கணும். கிராம நிர்வாக அதிகாரி மற்றும் வருவாய் ஆய்வாளர் மூலம் விசாரணை நடத்திய பிறகு வாரிசு சான்றிதழ் வட்டாட்சியரால் வழங்கப்படும். இதற்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவரோட இறப்புச் சான்றிதழ் வேணும், வாரிசுகளோட இருப்பிடச் சான்றிதழ் வேணும். எவ்வளவு நாட்களுக்குள் விண்ணப்பிக்கணும், ஒருவர் இறந்து எத்தனை ஆண்டுகள் கழிச்சும் வாரிசு சான்றிதழ் கேட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒருவர் இறந்து முப்பது நாட்களுக்குள் இறப்பை பதிவு செய்யணும். ஒருவேளை உடனடியாக இறப்பை பதிவு செய்ய முடியாத நிலையில் அதற்கான காரணத்தை தெரிவித்து ஒரு வருடத்திற்குள் தாமத கட்டணம் செலுத்தி வாங்கிக்கலாம். அதற்கு மேல் காலம் கடந்திருந்தால் அருகில் உள்ள உரிமையியல் நீதிமன்றத்திற்கு போய் நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னர் தான் சான்றிதழை பெற முடியும். அதனால் எக்காரணம் கொண்டும் ஒரு வருடத்திற்கு மேலே நம்ம காலம் தாழ்த்துவது நமக்கு இன்னும் கொஞ்சம் அலைச்சலை உண்டாக்கிடும். ஒருவேளை பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் வருவதற்கு முன்னாடி இறந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட இறப்பு பதிவு செய்யப்பட்டிருக்காது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவரின் இறப்பு பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கிற சான்றிதழை பதிவுத்துறையில் பெற்று நீதிமன்றத்தில் கொடுத்தா நீதிமன்றம் இருப்புச் சான்றிதழ் வழங்க வட்டாட்சியருக்கு உத்தரவிடும். விண்ணப்பித்து எத்தனை நாட்களில் நமக்கு இந்த வாரிசு சான்றிதழ் கொடுக்கப்படும் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பித்து முப்பது நாட்களுக்குள் வாரிசு சான்றிதழ் நமக்கு வழங்கப்படணும். இல்லை அப்படின்னா அவங்க ஏன் தாமதப்படுத்துகிறாங்கங்கிற காரணத்தை நமக்கு கண்டிப்பாக கூறணும். எப்போ மறுக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருந்து அவங்களுக்கிடையே பிரச்சனைகள் இருக்கிறது, தத்து எடுக்கப்பட்டவர் தான் வாரிசு அப்படின்னு கோரிக்கை உரிமை கூறுவது, நேரடி வாரிசாக இல்லாத ஒருவர் வாரிசு சான்றிதழ் கேட்கறது, இந்த மாதிரி தருணங்களில் வட்டாட்சியர் அலுவலகம் வாரிசு சான்றிதழை தர மறுக்கலாம். நீதிமன்றத்தை அணுகி யாருக்கு வாரிசு சான்றிதழ் வழங்குவது என உத்தரவு பெற்று அதுக்கப்புறமா வர சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இறங்குரிமை சான்றிதழ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறந்த நபரின் பெயரில் உள்ள முதலீடு, பங்குகள் மற்றும் அவருக்கு வரவேண்டிய கடன் போன்ற பணப்பலன்கள் பெற தனக்கு சட்டப்பூர்வமான உரிமை இருக்குது அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்கு ஒருவர் நீதிமன்றம் மூலம் பெறும் சான்றிதழ் தான் இறங்குரிமை சான்றிதழ். எடுத்துக்காட்டாக இறந்த நபருக்கு ஐந்து வாரிசுகள் இருக்கலாம். ஐந்து பேர் பெயரையும் உள்ளடக்கிய வாரிசு சான்றிதழ் இருக்கும். இதில் ஐந்து பேருக்கும் சுமார் பத்து லட்சம் ரூபாய் பங்கீடுகள் மு அல்லனா முதலீடுகள் முதலியவற்றில் உரிமை இருப்பதாக கொண்டா அந்த முதலீட்டையோ அல்லது பங்குகளையோ ஐந்து பேரின் பெயருக்கும் மாற்றினால் பிற்காலத்தில் வேறு ஏறாவது யாராவது உரிமை கோருவார்களா அப்படிங்கிற பயம் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு வரலாம். இதற்காக இந்த ஐந்து பேரும் நீதிமன்றத்தை அணுகி தாங்கள்தான் வாரிசுகள் என்பதற்கு வாரிசு சான்றிதழை தாக்கல் செய்து வேறு யாரும் வாரிசுகள் இல்லை அப்படின்னு உறுதிமொழி கொடுத்து தங்களில் ஒருவருக்கோ அல்லது ஐவருக்குமோ அந்த முதலீட்டை பெயர் மாற்றம் செய்யலாம்னு மனு தாக்கல் செய்யணும். அந்த நிறுவனங்களில் எவ்வளவு முதலீடு பங்குகள் இருக்குது அப்படிங்கிறத மதிப்பிட்டு அதற்குரிய நீதிமன்ற கட்டணத்தை செலுத்தினால் நீதிமன்றம் அவர்களுக்கு இறங்குரிமை சான்றிதழ் வழங்கும். அதே மாதிரி ஒருவர் காணாமல் போய் ஏழு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டிருந்தாலும் அவர் திரும்பி வந்து விடுவார் அப்படின்னு நம்புறது அவங்களோட குடும்பத்தினரின் ஒரு நிலையே தவிர அது வட்டாட்சியரை எந்த விதத்திலும் பாதிக்காது. அந்த காணாமல் போன குடும்ப உறுப்பினர் குறித்து காவல்துறை மற்றும் நீதிமன்ற உத்தரவுகள் செயல்முறைகள் வாயிலாக அவர் இறந்து விட்டதாக கருதப்படுகிறார் அப்படின்னு சான்றுகளை அளித்தால் மட்டுமே அவருடைய பெயரை தவிர்த்து மீதி உள்ளவர்களின் பெயர்களோடு நம்ம வாரிசு சான்றிதழ் பெற முடியும். இந்த தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.